ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் உளுந்தை வச்சு ஜாங்கிரி வந்து சூப்பராக எப்படி செய்யலாம் வீட்லேயே ஹோம்மேடு முறையில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நான் கருப்பு உளுந்து தாங்க தொலியோடு ஊற வச்சு அதை கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. நீங்கள் வெள்ளை உளுந்தாக வந்தாலும் எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்ம அரைச்சி மாவு வந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து அளவு முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் வந்து உளுந்து, இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் வரைக்கும் உளுந்து எடுத்திங்கன்னா நூற்றம்பது கிராம் வரைக்கும் நம்ம கூட மிக்ஸ் பண்ணுற மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அது அடுத்து வந்து போடுறப்ப என்ன மாவு எப்படி எப்படிலாம் மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நான் சொல்கிறேங்க. எந்த அளவுக்கு எந்த பதத்தில் மாவு ஆட்டணும், அதுக்கேற்ற மாதிரி எந்த மாதிரி மிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. இப்போ வந்து இந்த உளுந்தை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம கிரைண்டரில் உளுந்து சேர்த்துட்டு ஆன் பண்ணிக்கலாங்க. தண்ணி வந்து நிறைய சேர்த்தக்கூடாதுங்க இதுக்கு. பாருங்கள், உளுந்து மட்டும் போட்டுருக்குறேங்க, தண்ணி சேர்த்துலிங்க நான் இது வரைக்கும். இப்போது இதில் நம்ம வந்து ஐஸ் கட்டி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலஞ்சு ஐஸ் கட்டி இது போல் ஒரு நாலஞ்சு ஐஸ் கட்டி வந்து சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இதெல்லாம் ஒரு தடவை எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அதை அறவிட ஆரம்பிச்சிடுங்க. லைட்டாக மட்டும் இனி கொஞ்சம் நேரம் இருந்து மா தண்ணி வந்து தொளிச்சு விட்டுக்கலாங்க. லைட்டாக மட்டும் லேசாக தண்ணி தொளிச்சுக்கலாங்க தேவைப்பட்டால். இப்போ இதை அரைச்சிட்ருக்கட்டுங்க. உங்களுக்கு உளுந்து ஆட்டிகிட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து பாகு காய்ச்சலுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. அதுக்கு இப்போ ஒரு கால் கிலோவுக்கு சர்க்கரை வந்து எடுத்துக்க. நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதை பொறுத்து வந்து நீங்கள் சர்க்கரை பாகு காய்ச்சிக்கணுங்க. ஏன்னா இது வந்து கரெக்டாக செய்ய முடியாதுங்க. நம்ம பாகில் முக்கி அந்த ஜாங்கிரி வந்து முக்கி எடுக்கணுங்க. அதனால் கரெக்டாக வந்து மெஷர்மெண்ட் பண்ண முடியாதுங்க. கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம எடுக்கணுங்க. எடுத்தால் தான் நம்மளுக்கு அதுக்குள்ளே முக்கி எடுத்துகிட்டு மிச்சம் இருந்தால் வேறு எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்க. இப்போது இந்த சா சர்க்கரை வந்து கால் கிலோ இருந்து முந்நூறு கிராம்குள்ளே இருக்குங்க இந்த சர்க்கரை. இதில் முங்குற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம சர்க்கரை முங்குற அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதுங்க. அதிகமாக சேர்த்துனா நம்மளுக்கு பாகு வந்து காயறதுக்கு வந்து லேட்டாகுங்க. அதனால் நம்ம அளவாக சேர்த்துனா போதுங்க. இது போல் இந்த சர்க்கரையை வந்து நம்ம பாகு காய வச்சுக்கலாங்க. இப்போது உளுந்த மாவு பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக நான் வந்து அதுலேருந்து கொஞ்சமாக மட்டும் எடுத்துருக்குறேங்க. இட்லிக்கு போட்டிருந்தேங்க, அதில் வந்து கொஞ்சமாக நான் செய்யறதுக்காக எடுத்துருக்குறேங்க. நீங்கள் இரநூறு கிராம் வந்து இரநூத்தம்பது கிராம் ஒரு கால் கிலோ உளுந்து எடுத்திங்கன்னா நூற்றம்பது கிராம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருந்தீங்கன்னா சரியாக இருக்குங்க. இது ஜாங்கிரி வந்து ரெண்டு மூணு விதத்தில் செய்யலாங்க.
இது வந்து ஒரு விதங்க. இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா இது போல் செஞ்சிங்கன்னா கரெக்டாக வருங்க. இரநூத்தம்பது கிராமுக்கு நூற்றம்பது கிராம் வரைக்கும் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துலாங்க. கூட குறைய கொஞ்சம் சேர்த்துனாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. மாவு வந்து பதமாக வரல அப்படின்னா நம்ம கூட கொஞ்சம் கூட குறைய சேர்த்துனா ஒன்றும் ஆகாதுங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துனா தான் பதத்துக்கு வராதுங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக பந்து போல் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எடுத்து போட்டால் உருட்டுற அளவுக்கு வெண்ணெய் போல் இது போல் நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்துருக்குறேங்க. இதை விட நீங்கள் தண்ணியாக ஆட்டினீங்க அப்படின்னா ஜாங்கிரி வந்து எண்ணெய் இழுக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காதுங்க, நல்லாவும் வராதுங்க, சொத சொதன்னு ஆயிருங்க. உளுந்து மாவு வந்து நீத்து போன மாதிரி நம்மளுக்கு புஷ்ஷுன்னு வராதுங்க ஜாங்கிரி. இப்போது இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான் எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் தேவைப்பட்டுருந்தா திரும்ப சேர்த்துக்கலாங்க. நம்ம ஜிலேபினாலே கலர் பொடி சேர்த்தாம நம்ம வந்து ஜிலேபி செய்ய மாட்டோங்க. நீங்கள் கலர் பொடி வேண்டாம் அப்படின்னா சேர்த்தாமையே செஞ்சுக்கலாங்க. நான் வந்து கொஞ்சமாக கலர் பொடி வந்து செஞ்சு சேர்த்துக்கிறேங்க. ஒரு சிட்டிக்கு அளவு சேர்த்துருக்குறேங்க. இந்த மாவை நம்ம கலந்துக்கலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் ரெண்டு மாவும் நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா அடித்து கலந்துக்கலாங்க நம்ம. பாருங்க, மாவு நல்லா கலந்துட்டு நம்ம எடுத்து போட்டோம்னா பந்து போல் உருண்டுட்டு நம்மளுக்கு இது போல் விழுகணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணுங்க. மாவு தொட தொடன்னு விழுகக்கூடாதுங்க. கையில் நம்ம அது போல் வெண்ணெய் போல் உருட்டி இப்படி வச்சோம்னா அப்படியே விழுகணுங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்து மாவை நம்ம கலக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது பாகு வந்து நம்மளுக்கு காஞ்சிட்ருக்குதுங்க. இது வந்து நம்ம கம்பி பதமெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க. பாருங்க, இது போல் எண்ணெய் பதத்தில் நம்மளுக்கு இது சூடு ஆறின முன்னாடி கையில் தொட்டு காட்டுற பாருங்க. நல்லா பிசுக்கு பதமாக, முதிர்ந்த பிசுக்கு பதமாக இருக்கணுங்க. ரொம்ப நம்மளுக்கு கம்பி பதமாக எடுத்தாலும் பாருங்க, இது போல் நல்லா பிசு பிசுன்னு இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாங்க. பாகை பாகை எடுத்துகிட்டு நம்ம எண்ணெய் காய்ச்சறக்கு வச்சிடலாங்க. இது போல் பிளாட்டாக இருக்கிற மாதிரி தான் கடாய் வந்து வைக்கணுங்க. நம்ம குழியாக இருக்கிறது போல் வைக்கக்கூடாதுங்க ஜாங்கிரி செய்கிறதுக்கு.
பாருங்கள், உங்களுக்கு இப்போ வந்து கரெக்டாக எப்படி பதம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேங்க. பாகு இன்னொரு தடவை பாருங்கள். இது போல் எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்லா பிசு பிசுன்னு இது போல் நல்லா பிசு பிசுன்னு இருக்கணுங்க. கம்பி பதமாக வராமல் பாருங்கள். கையில் தொட்டோம்னா எண்ணெய் எப்படி இருக்குமோ அது போல் பிசு பிசுன்னு இது போல் இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட்டா சரியாக இருக்குங்க பாகு. இல்லைன்னா கல் போல் வந்து ஜாங்கிரி ஆயிருங்க. சூடு ஆறின பின்னாடி நம்மளுக்கு ஜூஸியாக வராதுங்க. இப்போது ஒரு கவர் எடுத்துகிட்டு நான் வந்து நடுவில் இது போகிற ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டு வச்சுக்கிறேங்க. நீங்கள் கோன் கூட எடுத்துக்கலாங்க. கோன் எடுத்துகிட்டு அந்த மூலையில் வந்து கரெக்டாக இது போல் சின்னதாக குட்டியாக வெட்டிட்டு அதில் கூட சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா காட்டன் துணியில் வந்து செய்வாங்க. காட்டன் துணி சதுரமாக ஒரு காட்டன் துணி எடுத்து அதில் இது போல் ஒரு ஹோல்ஸ் போட்டு காஜா எடுத்து வச்சுக்குவாங்க. நான் வந்து பேப்பர் தான் வெட்டி எடுத்துருக்குறேங்க. இந்த பிரிண்ட் இருக்கிறத வெளியே விட்டுட்டு இந்த பிரிண்ட் இல்லாத பகுதியில் வந்து நம்ம மாவு வச்சுக்கலாங்க. இப்போ இதில் வந்து எண்ணெய் நம்மளுக்கு காஞ்சிட்ருக்குதுங்க. இதில் மாவு பாருங்கள், நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா பந்து போல் இது போல் வருங்க. கீழே விழுகாமல் பாருங்கள். நல்லா கரண்டியிலிருந்து உதறினா கூட விழுகாத மாதிரி இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக மாவு இருக்கணுங்க. இப்போ இதில் வந்து மாவை இப்படி வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு வந்து வச்சுக்கிறேங்க நான். இப்போ இந்த மாவை நம்ம எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. இப்படி நாலு மூலையும் இப்படி சேர்த்து நம்ம இது போல் நம்ம புளி இருக்கு எப்படி வைப்போமோ அது போல் இது போல் வச்சுட்டாலே போதுங்க நம்மளுக்கு. பாருங்கள், எண்ணெய் இப்போ நம்மளுக்கு காஞ்சிருச்சுங்க. மிதமான சூட்டில் காஞ்ச முன்னாடி நம்ம சிம் பண்ணி வச்சுக்கோணுங்க அடுப்பை. ரொம்ப வந்து புகை போகிற அளவுக்கு வந்து காயக்கூடாதுங்க. இப்போது நாம் சுற்றிக்கலாங்க. இது போல் மினி ஜிலேபி தான் எனக்கு சுற்ற தெரியுங்க. டிசைன்லாம் போட தெரியாதுங்க அவ்வளோக்காக. இது போல் நம்ம சுற்றி சுற்றி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக இது போல் சுற்றி விட்டோம்னா வந்துடுங்க. இது வேகட்டுங்க. வெந்த பின்னாடி நம்ம பாருங்கள் ஃபஸ்ட்டு சுற்றுனதை இது போல் திருப்பி விட்டுக்கலாங்க. மிதமான தீயிலேயே தான் வந்து இது வேகணுங்க. ரொம்ப தீ வச்சோம்னா கருகி போயிருங்க. உள்ளே வந்து மாவு வெந்து நம்மளுக்கு மொறு மொறுன்னு வராதுங்க. பாருங்கள், நம்ம சின்ன சின்னதாக சுற்றினாலும் நல்லா உப்பி புஸ்ஸுன்னு நம்ம சோடாப்பெல்லாம் எதுவுமே சேர்த்துலிங்க. ஆனால் எவ்வளோ நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வந்திருக்குது பாருங்கள்.
இது நல்லா நம்மளுக்கு இந்த மிதமான சிம்மில் தான் வச்சுக்கிறேங்க அடுப்பை. நான் சின்ன அடுப்பில் வச்சு சிம்மில் தான் வச்சுருக்கிறேங்க. இது வேகட்டுங்க. நம்மளுக்கு நம்ம இது போலயே எவ்வளோ சுற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சுற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வெந்ததை நம்ம தனியாக எடுத்து போட்டுட்டு திருப்பி நம்ம சுற்றுறத ஒன் பை ஒன்னாக எடுத்துக்கலாங்க. எவ்வளோ பிடிக்குமோ அந்தளவுக்கு வந்து நம்ம சுற்றி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ சுற்றுனதையும் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இது போல் ரொம்ப ஈஸியாக இது போல் வீட்லேயே நம்ம வந்து செய்யலாங்க. நான் ஏற்கனவே அரிசி மாவும் இட்லி காட்டுற புழுங்கல் அரிசி மாவும் இதே போல் உளுந்தும் வச்சு ஜாங்கிரி செய்கிறது வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதையும் உள்ளே போய் என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் செய்வாங்க. நான் வந்து இது போல் செய்கிற முறை அரிசி மாவும் உளுந்து மாவும் வச்சு செய்கிற முறையும் நான் போட்டிருக்கிறேங்க இதில். இப்போது நம்மளுக்கு முதல்ல சுற்றுனதெல்லாம் வந்து நுரை அடங்கி வெந்து வந்துருச்சுங்க. அதை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா பார்த்தாலே தட்டி பார்த்தாலே மொறு மொறுன்னு வந்து சத்தம் வருங்குது. எண்ணெயில் வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. அதை பாருங்கள், நல்லா சத்தம் வந்து தனியாக தெரியுங்க வெந்தது. பாருங்கள், ஒன்றை நசுக்கி காமிக்கிறேன் நான். மொறு மொறுன்னு சத்தம் கேட்குங்க. இது போல் நம்மளுக்கு மொறு மொறுப்பாக இருக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த பாகுக்குள்ளே வந்து எடுத்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு நம்ம அந்த பாகுக்குள்ளே வந்து இதை சேர்த்துக்கலாங்க. எண்ணெயெல்லாம் நம்மளுக்கு அதிகமாக இழுக்காதுங்க. சேர்த்துட்டு இது போல் ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு இந்த பாகுக்குள்ளேயே நம்ம வச்சிடலாங்க. சூடாக இருக்கிறப்ப எண்ணெயை வடிச்சதையும் நம்ம எடுத்து இதுக்குள்ளே சேர்த்துடணுங்க. பாகும் வந்து வெது வெதுப்பான சூட்லேயே தான் இருக்கணுங்க நம்மளுக்கு. இதுக்கும் போல் இதுக்குள்ளே இப்படி அமுத்தி வச்சிட்டோம்னா அது வந்து ஊறி நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேங்க நான். பாருங்கள், பாகுக்குள்ளே நல்லா முங்கி ஊறி இது போல் நம்ம கண்ணாடி பதம் போல் நம்மளுக்கு இந்த பாகெல்லாம் உள்ள ஜூஸியாக இறங்கிட்டு நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முதல்ல சேர்த்துனதெல்லாம் வெளியே எடுத்துக்கலாங்க.
நல்லா வடிச்சிட்டு ஒரு தட்டில் வந்து நாம் எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஜாங்கிரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு வந்து வந்திருக்குதுங்க. இதே போலயே நான் சொல்கிற அளவு முறையிலேயே நீங்கள் சேர்த்தி இது போல் செஞ்சிங்கன்னா சூப்பராக இது போல் சொதப்பாமல் வந்து செய்யலாங்க. நம்ம பாருங்கள், அந்த ஜூஸி வந்து உள்ளே இழுத்து நல்லா மினு மினுன்னு கண்ணாடி போல் தெரியுது பாருங்க சைனிங்காக. திருப்பி எடுத்து தான் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. திரும்ப அதே போல் சேர்த்துட்டு நம்ம முக்கி விட்டுலாங்க. பாருங்கள், சுவையான ஜாங்கிரி வந்து நம்மளுக்கு இது போல் வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஜூஸியாகவும் பாருங்கள், உள்ளே சாஃப்டாக உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக எவ்வளோ நல்லா நம்மளுக்கு இருக்குன்னு பாருங்கள். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. இந்த வருஷ தீபாவளிக்கு நீங்கள் வந்து இது போல் ஜிலேபி செஞ்சு பாருங்கள்.